அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கோதாஸ்துதியில் பதிமூணாவது ஸ்லோகம். நாகேஷயக சுதனு பக்ஷிரதः கதம் தே ஜாதக ஸ்வயம்வரபதிः புருஷः புராணः ஏவம் விதாக சமுச்சிதம் பிரணயம் பவத்யாः சந்தர்ஷயந்தி பரிகாசகிரக சகீனாம். இப்போ பதார்த்தத்தை பார்ப்போம். சுதனு அழகிய திருமேனியையுடைய பிராட்டியே, நாகேஷயக பாம்பில் படுப்பவராய், பக்ஷிரதக பறவையை வாகனமாக கொண்டவரான, புராண புருஷக முதுமையான ஒரு புருஷர், தே உனக்கு, ஸ்வயம்வரபதிகி நீ தானே வரிக்கும் மணாளனாக, கதம் எவ்வாறு, ஜாதக ஆனார், ஏவம் விதாக இத்தகையனவான, சகீனாம் தோழிகளுடைய, பரிகாசகிரக பரிகாசச் சொற்கள், பவத்யாக உனக்கு உள்ள, சமுச்சிதம் ஏற்ற, பிரணயம் காதலை, சந்தர்ஷயந்தி காட்டுகின்றன. இப்போது ஸ்லோக அர்த்தத்தை பா விளக்கத்தை பார்ப்போம். இந்த ஸ்லோகத்தில் தோழிகளின் பரிகாசச் சொற்களும் அவற்றின் உண்மை பொருளும் என்பது பற்றி விளக்கியிருக்கிறார். இப்போ வந்து மு கோதை முதல்ல எப்படி வரனை தேர்ந்தெடுத்தாள் அப்படிங்கிறத பார்க்கலாம். கோதை பிராட்டி திருமண பருவம் அடைந்ததும் ஆழ்வார் அவளுக்கு மணப்பேச்சு எடுத்து கூறினார். ஆனால் கோதையோ மானிவிட மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்றாள். பின் யாரை மணப்பதாக இருப்பதாக கேட்டதற்கு எம்பெருமானைத்தான் மணப்பேன் என்றாள். இதில் எந்த பெருமாள் என்று கேட்டு ஒவ்வொரு திவ்யதேச பெருமானை பற்றியும் புகழையும் திருகுணங்கள் அழகு பற்றியும் அவர் உரைக்கிறார். பத்ரி நாராயணனா என்றால் ரொம்ப தொலைவில் இருக்கிறார், இதில் வழியை வேறு ஆறு மாதம் அடைத்து விடுவார்கள், வேண்டாம் என்றாள். சாலக்கிராமமூர்த்தி ஐயோ குளிருமே என்றாள். திருமலை ஏற்கனவே கடன் வாங்கி கல்யாணம் செய்து இன்னும் அடைபடவில்லையே என்றாள். இப்படி ஏதாவது காரணம் சொல்லிக்கொண்டே இருந்தாள். பிறகு தென்னரங்கத்து இன்னம் இன்னமுதாம் இக்ஷ்வாகு குலதனமாம் பெருமாளான ராமபிரானால் தொழப்பட்ட பெரிய பெருமாளாம் ஆழ்வார்களும் அடியார்களும் மாந்தி மகிழ்ந்த அமுதம் அன்னவனாம் விண்ணின்றும் வந்து அயோத்தியில் அமர்ந்து விபீடனுடன் தென்திசை நோக்கி வந்த தெய்வ திலகம் அன்னவனாம் காவிரி கொள்ளிட நதிடைப்பட்ட கடல் நிற வண்ணம் அன்னவனாம் இசையும் கலையும் வேதமும் விளம்பு தமிழுமானவனாம் அழகில் பொலிந்து அருளில் சிறந்து அன்பர்கள் தொழும் அண்ணல் அன்னவனாம் கண்களால் முக அழகும் கரங்களால் வடிவழகும் திருவடிகளால் தெய்வீக அழகும் பொலிந்தவனாம் அன்றலர்ந்த நறுமலரென்ன அச்சா ரூபத்தில் மலர்ந்து அரிதுயில் அமர்ந்த பொன்வண்ண மணி வண்ணனாம் காலம் விரிக்கும் ஞாலத்தின் யுகங்களுக்கும் ஞானம் விரிக்கும் ஆன்ம சுகங்களுக்கும் விளக்கன்னவனாம் ஆதிக்கும் ஆதியாகி சோதிக்கும் சோதியாகி தேவாதி தேவர்க்கும் தேவனானவனாம் வடமொழியும் தன் தமிழும் வளைந்து வளைந்து வாழ்த்திசைக்க வனப்பில் பொலிந்த கல்யாண குணங்களின் வைபோகமானவனாம் பூமண்டபம் போகமண்டபம் தியாக மண்டபம் எனப்படும் மூன்று தலங்களில் பூமண்டபம் வேங்கடம், தியாக மண்டபம் காஞ்சி, போகமண்டபம் திருவரங்கம். சத்தியலோகத்தை தியாகம் செய்து நாவலந்தீவின் வடபாகத்தே அயோத்தியில் அமர்ந்து நட்புக்காக அதையும் தியாகம் செய்து தென்பாகம் அடைந்த தியாக திரு திருவுரு அன்னவனாம். அதாவது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கானாம் பகவான்.
அது எல்லாத்தையும் துறந்து வந்திருக்கானாம். தென்றல் இசை பாட, தேனென வண்டினம் கவி பாட, தெய்வப்புள் காவல் நிற்க, தேவர்கள் வந்து தொழுதிரைஞ்ச, தேன் சொறி மலரன்ன தீங்கவிகள் தமிழ் நின்றும் பிழிய தெவிட்டா கனியென தித்திக்கும் தீங்கரும்பு அன்னவனாம் பெரிய பெருமாள், பெரிய பிராட்டி, பெரிய கருடன், பெரிய மதில், பெரிய மங்களாசாசனம் என்று எல்லாவற்றையும் பெரியதாக பெற்ற பெருமையுடையவனாம் மன அரங்கனின் பெயரை கூறிய மாத்திரத்தில் அவனுக்குத்தான் அவனுக்குத்தான் என்று மூர்ச்சித்தாள் புதுவை நகர் கோதையான சூடிக்கெடுத்த சுடரான ஆண்டாள். இப்படி அவள் வரன் வரனை வரித்ததும் நாச்சியார் திருமொழியிலும் அவள் ஒரு பாசுரம் பகவானுடைய அழகை பற்றி, ரங்கநாதனின் அழகை பற்றி வர்ணித்திருக்கிறாள். எழிலுடைய அம்மனை மீர் என்னரங்கத் தின்னமுதர் குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பூழில் எழுகமல பூவழகர் எம்மானார் என்னுடைய கழல் வளையை தாமும் கழல் கழல் வளையே ஆக்கினரே என்று அவளுடைய அழகை பற்றி வர்ணிச்சிருக்கா. இப்படி அவள் தேர்ந்தெடுத்த வரனை பற்றி கேட்டதும் அவள் தோழிகள் எல்லாம் அவளை பரியாசம் செய்கிறார் செய்வதாக தேசிகன் சொல்கிறார். கோதை பிராட்டியே, உன் திருமேனியின் அழகு கூறத்தரமன்று. உன் தோழிகள் உன்னை பல்வகையில் பரிகாசம் செய்கின்றனர். அதாவது நீயாக விரும்பி ஒருவரை கணவராக வரித்தாயே, உன் அழகென்ன, அதற்கேற்ற வரனாய் வரிக்க வேண்டாமோ? நீ வரித்தவருக்கு ஒரு நல்ல படுக்கை உண்டா? பிறர் அஞ்சும் கொடிய பாம்பிலன்றோ படுப்பவர். அவருடன் நீயும் பாம்பின் மேல் பள்ளி கொள்ள வேண்டுமே. இது மட்டுமோ, நீ அவருடன் உல்லாசமாய் வெளியில் போக வேண்டுமென்றால் ஒரு பறவையின் மேலன்றோ நீ ஏறி அமர வேண்டும். நாங்கள் எல்லாரும் கண்டு களிக்க தரையில் ஒரு ஊர்வலம் வர இயலுமா? கருடன் உங்களை தூக்கி கொண்டு ஆகாயத்திலன்றோ பறப்பான். மேலும் நீ வரித்த கணவருக்கு வாலிப பருவமாவது உண்டா? அவர் பிறந்த காலமே ஒருவருக்கும் தெரியாதாம். நெடுநாளைய முதியவரை என்றோ விரும்பி வரித்துள்ளாய், என்ன செயலை செய்தாய் என்றெல்லாம் தோழிகள் உன்னை பரிகாசம் செய்கின்றனர். உண்மையில் இச்சொற்கள் உன் நீ உன் பெருமைக்கு ஏற்ற வரனையே விரும்பி காதலித்தாய் என்பதையே காட்டுகின்றன என்கிறார் தேசிகர். எக்காலத்தும் எவ்விடத்தும் எந்நிலையிலும் எல்லா வகை கைங்கரியங்களையும் செய்பவனாய் நறுமணம், அழகு, குளிர்ச்சி, அகன்றமை, உயர்வு, மென்மை முதலிய சிறப்புகளை பெற்ற திரு அனந்தாழ்வானில் பள்ளி கொண்டவரை என்றோ வரித்தாய். மேலும் வேதஸ்வரூபனாய் சகல சக்திகளையும் பெற்ற கருடனை வாகனமாக கொண்ட பரமபுருஷரை என்றோ வரித்துள்ளாய். மேலும் பிரமன் முதலிய தேவர்களாலும் அறிய முடியாதவராய் பிறப்பு இறப்பு ஒன்றும் அற்றவராய் எல்லா உலகுக்கும் காரணமான பரம்பொருளை என்றோ வரித்துள்ளாய். ஆக அவர்கள் கூறும் பரிகாசச் சொற்கள் நீ உன் பெருமைக்கு ஏற்ற காதலரை வரித்த அறிவின் சிறுமையே காட்டவல்லன என்று இதில் சொல்கிறார் தேசிகன். பதினாலாவது ஸ்லோகம். தத்புக்த மால்ய சுரபீகிருத சாரு மௌலேகே ஹித்வா புஜாந்தர கதாமபி வைஜயந்தீம் பத்யுஸ்தவேஸ்வரி மிதக பிரதிகாத லோலாக பர்ஹா பத்ர ருச்சிமா ரச்சயந்தி பிருங்காகா. ஈஸ்வரி தலைவியான பிராட்டியே, பிருங்காகா வண்டுகள், தத்புக்த உன்னால் சூட்ட சூடப்பெற்ற மால்ய மாலைகளால் சுரபீகிருத நறுமணம் ஊட்டப்பெற்ற சாரு அழகிய மௌளேகே திருமுடியை உடைய தவ பத்யுகு உன் நாயகனுடைய புஜாந்தரகதாம் திருமார்பில் அணிந்த வைஜெயந்தீம் அபி வைஜெயந்தி என்னும் வனமாலையையும் ஹித்வா விட்டு நீங்கி மிதக ஒன்றுக்கொன்று பிரதிகாத உராய்தலால் லோலாகா மேலே வட்டமிட்டு கொண்டு பர்ஹ மயில் தோகையால் ஆன ஆதபத்திர குடையின் ருச்சிம் அழகை ஆரச்சயந்தி செய்கின்றன என்று பதார்த்தத்தை பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தான ஸ்லோகத்துக்கான விளக்கத்தை பார்க்கலாம். முதல்ல இதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கோதை சூடிய மாலைக்கு வனமாலையினும் சிறப்பை வண்டுகள் காண்டல் அப்படிங்கிற வண்டுகள்லாம் அவ பூ சூடிய மாலைக்கு, தலையில் சூடிய மாலைக்கு பக ரங்கமன்னார் பகவான் தலையில் சூடிய மாலைக்கு எப்படி சிறப்பு செய்கின்றனன்னு பார்க்குறார். எம்பெருமான் திருமார்பில் வைஜெயந்தி என்னும் மணமாலை தெய்வீக நறுமணம் கொண்டு திகழ்கின்றது அப்படிங்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அந்த வைஜெயந்தி மாலையை போலவே கௌஸ்துபம், ஸ்ரீவத்சம், மகாலட்சுமி எல்லோரும் அந்த திரு மார்பில் அலங்கரிக்கின்றனர் அப்படின்றார். கௌஸ்துபம் ஜீவாத்மாக்களின் பிரதிநிதியாக கௌஸ்துபம் என்ற ரத்னத்தின் உருவில் இருக்கும் ஒரு நித்திய சூரி. ஆக கௌஸ்துபம் ஜீவாத்மாக்கள் அனைவருக்கும் பிரதிநிதி. இதை எம்பெருமான் தன் திருமார்பில் எப்போதுமே தரித்து கொண்டிருப்பதால் ஜீவ தத்துவத்தையே ஜீவாத்மாக்களையே தரிப்பதாக ஆகிறது. இவ்வாறே திரு எம்பெருமான் திருமார்பில் ஸ்ரீவத்சம் என்று சொல்லப்படுகிற ஒரு மரு உள்ளது. அதுவும் ஒரு நித்திய சூரியால் அதிஷ்டானம் செய்யப்பட்டுள்ளது. இதன் உருவில் ஒரு நித்திய சூரியே உள்ளார் என்பது நம் சித்தாந்தம். இதுதான் அச்சேதன தத்துவங்களுக்கெல்லாம் மூல காரணமான பிரகிருதி என்று சொல்லப்படுகிற அச்சேதன தத்துவத்திற்கு அதிஷ்டான தேவதையாகும். இதை எம்பெருமான் தன் திருமார்பில் எப்போதுமே தரித்து வருவதால் அச்சேதன தத்துவங்களும் எம்பெருமான் திருமேனியில் இடம் பெற்ற பெற்றனாகின்றன. ஆகையால் அச்சேதன தத்துவங்களை கூட எம்பெருமான் திரு தன் திருமார்பில் எப்போதுமே தரித்து வருகிறான். அதே போல தேசிகனும் அதிகார சங்கிரகத்தில் புருடன் மணிவரமாக பொன்றா மூல பிரகிருதி மருவாக என்று ஒரு பாசுரத்தினால் வெளியிட்டுள்ளார். பெரிய பிராட்டியும் ம பகவான் திருமா மார்பில் மார்பை அலங்கரிக்கிறாள். அகலகில்லேன் இறையும் என்று பட்சஸ்தலத்தில் உறைந்திருக்கிறாள். ஏன் என்றால் அவள் வசிக்கும் தாமரையை விட இந்த திருமார்பு மென்மை, குளிர்ச்சி, நறுமணம் மிகுந்ததாக விளங்குகிறதாம். அது மட்டுமா, பிராட்டி மார்பில் இல்லை என்றால் வேறு ஏதோ தேவதை என்று நினைத்து விடுவார்கள். திரு இல்லா தேவரை தேரேன் மின் தேவு என்று திருமழிசை ஆழ்வார் பாடியிருக்கிறார். யாரும் வணங்க மாட்டார்கள் என்று சொல்லியிருக்கிறார். எம்பெருமானை காட்டித் தருகிறாள் பிராட்டி.
இந்த ஸ்ரீ பட்டர் எம்பெருமானின் திருமார்பு பிராட்டிக்கு அந்தப்புறம் என்று அருளுகிறார் ஒரு ஸ்லோகத்தில். ஸ்ரீ ஸ்ரீ ரங்கராஜஸ்தவத்தில் சொல்கிறார், மலயஜ சசிலிப்தம் மாலதி தாமதல்பம் சுமணி சரவிதானம் கௌஸ்துப தீபம் தனுஜ விஷ விருஷ விஷாணோ லேகசித்திரம் ச லக்ஷ்மி லலித கிரகமுபாசே ரங்க சர்வம் சஹாரே சகோர சகோரகா என்று. அதாவது பிராட்டிக்கு வந்து அந்தப்புறமாக இருக்கிறதாம். பிராட்டியோட அந்தப்புறம் எப்படி இருக்கும்னா, எங்கும் வாசனை மிகுந்த சந்தனங்களால் பூசப்பட்டும் மிருதுவான படுக்கைகள் விரிக்கப்பட்டும் மணிமுத்து வடங்கள் ஆங்காங்கு தொங்க விடப்பட்டும் மங்கள தீபம் ஏற்றி வைக்கப்பட்டும் பல்வகை சித்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டும் இருக்கும். பிராட்டியினுடைய திருக்கோயிலான அந்தப்புறமான இந்த திருமார்பும் இப்படித்தான் இருக்கிறதுங்கிறார். எப்படி? திருமார்பு முழுவதும் குங்குமப்பூ பச்சை கற்பூரம் கலந்த உயர்ந்த சந்தனத்தால் நன்கு பூசப்பட்டுள்ளது. மாலதி புஷ்பங்களை கொண்டு நெருக்கமாக தொடுக்கப்பட்ட மாலைகளே படுக்கை போல் விரிந்து கிடக்கின்றன. முத்துச்சரங்களும் மணிகளாலான சரங்களும் தொங்கவிடப்பட்டுள்ளன. கௌஸ்துப ரத்னம் என்ற மங்கள தீபம் எப்பொழுதும் பிரகாசித்து கொண்டிருக்கிறது திருமார்பில். அசுரத்தன்மை வாய்ந்த ஏழு எருதுகளோடு ஸ்ரீ கிருஷ்ணாவதாரத்தில் சண்டையிட்ட போது அவற்றின் கொம்புகளால் உண்டான வடுக்கள் தழும்புகள் பல கோணங்களில் சித்திரங்கள் போல அமைந்துள்ளன திருமார்பில். ஆகவே இந்த திருமார்பு பிராட்டிக்கு அந்தப்புறமாக இருப்பதற்கு என்ன தடை என்று கேட்கிறார். அப்படி பிராட்டி அந்த இரு மார்பிலை திருமார்பில் இருக்கிறதுனால்தான் நமக்கு கட்டாட்சிக்கிறார். கட்டாட்சிச்சு நமக்கு வந்து தாசத்துவம், அதாவது நம்மளுடைய சேஷத்துவத்தை ஞானத்தை நமக்கு உண்டு பண்ணுகிறாள் அப்படிங்கிறத திருப்பாணாழ்வாரும் இந்த அமலனாதிபிரான்கிற பிரபந்தத்தில் நமக்கு அருளுகிறார். எப்படின்னு பார்க்கலாம். வாரமாய பழவினை பற்றறுத்து என்னை தன் வாரமாக்கி வைத்தான், வைத்ததன்றி என்னுள் புகுந்தான், கோரமாதவம் செய்தனன் கொல்லறியேன், ஆரமார்வதன்றோ அடியேனை ஆட்கொண்டதே அப்படின்னு இந்த பாசுரம் பாடியிருக்கார். அதில் அவர் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு சேஷத்துவ ஞானம் பிறந்துள்ளது இப்போதுதான், இந்த மார்பை பார்த்ததுதான் அப்படிங்கிறார். இதற்கு முன் பாசுரத்திலும் அடியேன் உள்ளத்து இன்னுயிரே என்று சாதித்தார். அப்போதே சேஷத்துவ ஞானம் வந்துவிட்டதே என்றால் இப்போது எப்படி பிராட்டியின் கடாட்சத்தினால் வந்தது என்று கூற இயலும் என்றால், முன்பெல்லாம் கூலி சேவகரைப் போலே அழகுக்கு தோற்ற அடிமை, அதாவது அந்த மார்பில் மகாலட்சுமி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு அவயங்களும் தன்னுடைய அழகை காட்டி நின்றன ஆழ்வாருக்கு. அந்த அழகில் மயங்கி அது அடிமை செய்கிறேன் அப்படின்னு, உன்னுடைய இந்த அழகுக்கு அடிமை அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இப்போ வந்து யா யார் கூலி கொடுத்தாலும் வாழலாம், இது மாதிரி வேலை செய்வார்கள். அதுபோல் இவரும் வந்து எந்த அவயம் அழ அழகாக இருந்தாலும் அதுக்கு இப்படித்தான் சொல்லுவார், அதற்கு தோற்று இப்படித்தான் சொல்வார். இப்போது சேஷத்துவ ஞானம் பெற்று அந்த ஞானமே கிடச்சிருக்கு இப்போ, அதாவது தன்னை அடியேன் என்று கூறிக்கொள்கிறார். பிராட்டியின் கட்டாட்சம் ஸ்வரூப ஞானத்தை உண்டு பண்ணி அடிமை கொண்டது ஆழ்வாரே. இதே போலத்தான் ஆஞ்சநேயரும் ராமனிடமிருந்து வந்தபோது ராமதூதன் அப்படின்னு சொன்னான். ஆனால் சீதையிடம் திரும்பி போகும்போது தாசோகங்கிறான், தாசன்கிறான், அடிமைங்கிறான். ஏன்னா அது மகாலட்சுமி உனக்கு அந்த ஜீவாத்ம ஸ்வரூபம் என்னங்கிறத நமக்கு தெரிவிக்கிறார், அறிவிக்கிறார் நமக்கு தேசிகன். இப்படிப்பட்ட விசேஷத்தை பெற்ற இந்த திருமார்பு திருமார்பில் விளங்கும் வனமாலை வனமாலை மன மனத்தை கண்டு மா மாலையின் மீது வண்டுகள் மொய்த்து கொண்டிருந்தன. நீ சூடிக்களைந்த மாலையை உன் நாயகன் தன் முடியில் சூடிக்கொண்டதால் அவன் குழற்கற்றை உயர்ந்த மனத்தை பெற்றது என்கிறார். வனமாலையில் மொய்த்திருந்த வண்டுகள் தாம் இருந்த வனமாலையினும் திருமுடியில் உள்ள நீ சூடிக்கலைந்த மாலையின் திருமணம் மிகுதியாயிருப்பதை கண்டு கொண்டன. அதாவது வைஜெயந்தி மாலையை விட அதிக மனம் பெற்றதாக பகவான் கோதை சூடிய மாலை அதிக மனம் பெற்றதாக இருப்பதை கண்டு கொண்டன. அதனால் உடனே வனமாலையை விட்டு நீங்கி அவன் முடியில் இடம்பெற முயன்றன. அதற்காக ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டு வட்டமிட்டு கொண்டு சுற்றுகின்றன. அவ்வாறு சுற்றும்போது மயில் தோகைகளால் எம்பெருமானுக்கு ஒரு குடையை அமைத்தது போல் விளங்குகின்றன. எல்லா வண்டுகளும் சுற்றுறது, திரும்ப திரும்ப போட்டி போட்டுண்டு ஒன்று மேலே ஒன்று மோதிண்டு சுற்றுறது. அதை பார்த்தா ஏதோ கொடை பிடிக்கிற மாதிரி இருக்கான், கொடை சுற்றி சுற்றி வரா மாதிரி இருக்கான். இப்படி வனமாலையினும் மிகச்சிறப்பு கொண்டதன்றோ நீ சூடி களைந்த மாலை என்று வியக்கிறார் இந்த ஸ்லோகத்தில் வேதாந்த தேசிகர். இந்த ஸ்லோகத்தில் மணமகன் குடைமாலை முதலியவற்றுடன் விரதத்தை அனுஷ்டிக்கும் முறை குறிக்கப்பட்டதாக பெரியோர் அனுபவிப்பர். பதினைந்தாவது ஸ்லோகம் பார்க்கலாம். ஆமோதவத்யபி சதா ஹிருதயங்கமாபி ராகான்விதாபி லலிதாபி குணோத்தராபி மௌலிஷ்ரஜா தவ முகுந்த கிரீட்டபாஜா கோதே பவத்யதரிதா கலு வைஜெயந்தி. நீ பதார்த்தத்தை பார்ப்போம். கோதே கோதை பிராட்டியே, வைஜெயந்தி வைஜெயந்தி என்னும் மணமாலை, சதா எப்பொழுதும், ஆமோதவதி அபி நறுமணம் உடையதாயிருப்பினும் மகிழ்ச்சி உடையாய் உடையவளாயினும், ஹிருதயங்கமா அபி மார்பில் நின்று மனத்துக்கு இனியதாயிருப்பினும் மனத்துக்கு உகந்தவளாயிருப்பினும், ராக அன்விதா அபி செம்மை நிறம் உடையதா உடையதாயினும் காதல் உடையவளாயிருப்பினும், லலிதா அபி மென்மையாயிருப்பினும் மெல்லியலாய் இருப்பினும், குண உத்தரா அபி இன்னும் மற்ற குணங்களால் சிறந்திருப்பினும் நற்குணங்கள் மிகுந்தவளாயினும், முகுந்த பகவானுடைய கிரீட்ட பாஜா கிரீட்டத்தை அடைந்த தவ மௌலிஸ்ரஜா உன் திருமுடி மாலையால் அதரிதா கலு மிக தாழ்த்தப்பட்டதாக அன்றோ பவதி ஆகின்றது. இந்த ஸ்லோகத்தில் வேதாந்த தேசிகர் இவள் கோதை சூடிய மாலைக்கு வனமாலினும் ஏற்றம் இருப்பதாக சொல்கிறார். அதோட இந்த இரண்டு பொருள்பட இந்த ஸ்லோகத்தை விளக்குகிறார். அதாவது வைஜெயந்தி மாலையை முதலில் வந்த பெண்ணாகவும், கோதை சூல சூடிய மாலையை இரண்டாவதாக வந்த பெண்ணாகவும், அந்த இரண்டாவதாக வந்த பெண்ணுக்கு ஏற்றம் அதிகம் இருப்பதாகவும் விளக்குகிறார் இந்த ஸ்லோகத்தில். வனமாலை என்னும் போன ஸ்லோகத்தில் வைஜெயந்தி மாலை என்னும் வனமாலை எம்பெருமானது திருமார்பில் சிறந்த மணத்துடன் திகழ்கின்றது. கோதை சூடிக் களைந்த மாலை எம்பெருமானது திருமுடியை அலங்கரித்ததும் அந்த மணத்துக்கு கிறங்கி அதுவரை வைஜெயந்தி மாலையில் இருந்த வண்டுகள் பகவானின் திருமுடியை சுற்றி சுற்றி வந்து வட்டமிடுகின்றன. அது குடையை அமைத்தது போல் விளங்குகின்றன என்று வர்ணித்தார். நாமும் பகவானின் திருமார்பு விசேஷத்தை பார்த்தோம். வண்டுகள் கோதையின் மாலைக்கு ஏற்றத்தை கண்டுபிடித்து விட்டன. இந்த ஸ்லோகத்தில் வனமாலையின் ஏற்றம் பார்த்துவிட்டு கோதை சூடிய மாலைக்கு இதைவிட ஏற்றம் எங்கனம் என்று பார்க்கலாம். வைஜெயந்தி என்னும் வனமாலையை மகாலட்சுமி பாற்கடலிலிருந்து அவதரித்த போது தன் திருக்கரங்களினால் எம்பெருமானுக்கு அணிவித்தார். அந்த மாலை பக திருக்கர ஸ்பர்ஷத்தினால் மணம் ஏற்றப்பெற்றதாக ஆகியது. அது மட்டுமல்ல, பெண்ணமுதாகிய இன்னமுதான மகாலட்சுமி தோன்றியதால் அமுதமாகவே எல்லா பொருள்களும் இருந்தன. அதுபோலவே இதுவும் மணமிக்கதாகவே இருந்தது. இந்த மாலையின் அம்சமாக தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அவதரித்தார். பகவானும் மிக உகந்து இந்த மாலையை அனு அனுபவித்தார், அணிந்து கொண்டிருக்கிறார். இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அவதரித்தார். வெற்றி மாலை என்றும் வாடா மலர் என்றும் சிறப்பு இருக்கிறது இந்த மாலைக்கு. அதனால்தான் ஆழ்வார் எப்போதும் மாலையும் கழுத்துமாக பூக்கூடையும் பூக்கையும் ஆயுதத்துடனும் திகழ்கிறார். இதனை இவரே துளையத்த துளவமும் குடையும் பொலிந்த தொண்டர் அடிப்பொடியன் என்று தம்மை பற்றியே கூறுகிறார். இந்த வனமாலை பல வண்ண நம்முடைய நறுமண பூக்களால் நேர்த்தியாக கட்டப்பட்டது. பார்க்க கண்ணுக்கு இனியவையாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடியது. பகவான் இதை எத்தனை ஆபரணங்கள் சாத்தி கொண்டாலும் இதை விடுவதே இல்லை. அவ்வளவு உகப்புக்கு உரியது பகவானுக்கு. இந்த ஸ்லோகத்தில் கோதை பிராட்டியே, உன் நாயகனான எம்பெருமான் அணிந்துள்ள வைஜெயந்தி என்னும் வனமாலை எப்போதும் மணம் மிக்க உள்ளதுதான். அவன் திருமார்பில் அணியப்பெறுவதால் அவனது திருவுள்ளத்துக்கு உகப்பானதுதான். நல்ல செம்மை நிறம் உடையதுதான். மிக்க மென்மையையும் உடையதுதான். இன்னும் மற்ற சிறப்புகளையும் உடையதுதான். இத்துணை பெருமை பெற்றிருப்பினும் திருமார்பில் அணியப் பெறுகின்றதே அன்றி அவனது முடியில் அணியப்பேறு பெறவில்லையே. நீ சூடிக் களைந்து கொடுத்த மாலையோ தன் சர்வேஸ்வரத்தன்மையை காட்டும் முக்கிய சின்னமாகிய கிரீடத்தின் மேல் அணிகின்றான் உன் நாயகன் அப்படிங்கிறார். அதே போல் இந்த கிரீடம் தான் பகவானுடைய சர்வேஸ்வரத்தன்மையை தெரிவிக்கிறது என்பதை தன் நாத பத்ததியில் பாதுகா சஹஸ்ரத்தில் தேசிகன் விவரிக்கிறார். அகம் உபரி சமஸ்த தேவதானாம் உபரி மமைஷ விபாதி வாசுதேவக ததிக பரதரம் ந கிஞ்சித் அஸ்மாத் இதி வதசீவ பதாவனி பிரணாதைஹி. பாதுகையே, நீ உன்னுடைய நாதங்களால் என்னை வணங்கும் தேவர்கள் அனைவருக்கும் மேலே நான் இருக்கிறேன். எனக்கு மேலே வாசுதேவன் இருக்கிறான். அவனுக்கு மேலே ஒருவரும் இல்லை. ஆக அவனே பரதரன் என்று அறிவிப்பவள் போல் உள்ளாய் என்கிறார். அதாவது எல்லாரும் தலை தாழ்த்தி வணங்குகிறார்கள் எல்லா சமஸ்த தேவர்களும். அப்போது அவர்களுடைய கிரீடத்துக்கு மேலே பாதுகை இருக்கிறது. பாதுகையின் மேலே பகவான் நின்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கிறான். அப்போ அவனுக்கும் மேலே கிரீடம் இருக்குது. அந்த கிரீடத்துக்கு மேலே யாருமே இல்லை. தேவர்களுடைய கிரீடத்துக்கு மேலே பாதுகை இருக்கிறது, பகவானுடைய கிரீடத்துக்கு மேலே யாரும் இல்லை என்பதால் அவனே பரதரன் என்று ஆகிறது என்று சொல்கிறார். அதுபோல ஆதலால் வனமா வனமாலையினும் மேன் மேன்மையாக நீ இருக்கிறாய். அந்த வனமாலை தாழ்ந்து தாழ்வடைந்து விடுகின்றது. மேலும் கிரீடம் உயரமான இடத்தில் இருப்பதால் கீழிடமாகிய திருமார்பிலுள்ள வனமாலை அதனிலும் இடத்தால் தாழ்ந்திருப்பதும் இயற்கைதானே. நீ சூடிக்களைந்த மாலைக்கு உன் நாயகன் எத்துணை மதிப்பு கொடுத்து முடிமேல் தாங்குகின்றான் என்று விளக்குகிறார். அது மட்டும் இல்லை, இந்த ஸ்லோகத்தில் இன்னொரு பொருள்பட இவர் சொல்கிறார். அது என்ன பொருள் பார்க்கலாம். அதாவது இதை பெண்ணாகவும் வைஜெயந்தி மாலையை ஒரு முதலில் வந்த பெண்ணாகவும் வனமாலை இரண்டாவதாக வந்த பெண்ணாகவும் உருவகப்படுத்தி சொல்கிறார். மிக மகிழ்வுடையவளாய், கணவனது உள்ளத்துக்கு உகந்தவளாய், கணவனிடம் மிக்க காதல் உடையவளாய், மென்மையுடையவளாய், நற்குணங்கள் நிறைந்து விளங்கும் ஒரு மங்கை தன் கணவனிடம் செல்வாக்கினால் செருக்கு கொண்ட மற்றொரு மங்கையால் தாழ்த்தப்படும் வரலாறு குறிப்பிட்டிருக்கப்படுகிறது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்லோகத்தில் அரங்கன் கோதை பிராட்டி இவர்களின் திருமணத்துக்கு பூர்வாங்கமான மாலை மாற்றுதல் குறிப்பால் உணர்த்தப்பட்டிருக்கிறது. அதோடு இதை ஆமோதிப்பது போல பூஸ்துதியில் தேசிகன் பூமி தேவியை தலையில் தாங்குகிறான் என்று ஸ்தோத்திரம் அருளியிருக்கிறார். சம்பாவயன் மதுரிபுகு பிரணயானுரோதாத்து வட்சஸ்தலேன வருணாலய ராஜகன்யாம் விஸ்வம்பரே பகுமுக பிரதிபன்ன போகக சேஷாத்மனாத் பவதி சிரசா ததாதி என்று சொல்கிறார். அதாவது பூமி பிராட்டியே, எம்பெருமானுக்கு பெரிய பிராட்டியிடம் மிக்க அன்பு உண்டு. அதனால் அவளை தன் திருமார்பில் வைத்து கொண்டு கௌரவிக்கிறான். ஆயினும் உன்னிடம் அவளிடத்தில் காட்டிலும் மிக்க மதிப்பு உண்டு. அவன் உன்னால் அநேக சுகங்களை பெற்றுள்ளான். மேலும் உனக்கு தாசனாகவும் ஆகின்றான். உன்னை பெரிய பிராட்டியினும் அதிகமாக மதிக்க எண்ணுகின்றான். அதற்காகவே அநேக முகங்களை கொண்ட ஆதிசேஷ வடிவு கொண்டு உன்னை தன் தலையால் தாங்குகின்றான். அதாவது ஆதிசேஷன் பூமியை தன் தலையால் தாங்குவதாக சாஸ்திரம் கூறுகின்றன. அதனால் பூமியை தலையில் தாங்குகிறான். பூமி தேவியின் அம்சமான கோதை அவள் சூடிய மாலையை தலையில் தாங்குவது, சூடிக்கொள்வது யுக்தம் தானே அப்படின்னு நமக்கு தெரிகிறது.
அடுத்த ஸ்லோகங்களுக்கான விளக்கங்களை நாளை பார்க்கலாம்.